4-5 மாதங்களுக்கு முன்னாடி iran ஒரு முறை தாக்குதல் நடத்த முயற்சி செஞ்சப்போ 98% ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஏவுகணைகள் எதுவுமே உள்ள போக முடியல. இந்த முறை இவங்க தாக்குனதுல சுமார் 97% சக்சஸ். அமெரிக்கா வருவான்ற தைரியத்துல அடிக்க சொன்னான்னா அடிச்சிட்டான். அமெரிக்கா இப்ப வரமாட்டான். என்னன்னா israel வந்து கொஞ்சம் அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டாங்க ஈரானை. ஹீட் சிக்னேச்சரை குழப்பிட்டாங்க. ஹீட் சிக்னேச்சரை ஒன்று தான் அது பேஸ் வச்சு போகுது. அந்த பேஸே காலின்னா அதுக்கப்புறம் அயன்டோம் என்ன ஆகும்? ஈன்னு பல்ல இழிக்கும். ஒரு இனம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவே இப்படி கொண்டுட்டாங்களே அப்படின்னு அந்த பரிதாப உணர்ச்சிலாம் இருந்தது. அந்த பரிதாப உணர்ச்சிலாம் 75க்கு மேல போயிடுச்சு. israel வந்து இன்னொரு நாசி கூட்டம் அப்படின்னு தான் தங்களை நிறுவ விரும்புறாங்க.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் Krishnavel அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
Israel Iran போர் குறித்து தான் பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஈரானுடைய கை இன்னைக்கு ஓங்கி இருக்குது, israel வந்து ரொம்ப அடி வாங்கிட்டு இருக்குது அப்படின்லாம் வந்து கேள்விப்படுறோம். அப்படி அயன் டோமே மொத்தத்தையும் காலி பண்ணிட்டாங்க iran அப்படிலாம் சொல்றாங்க. ஆனால் அந்த திடீர் மாற்றமாக அமெரிக்கா உள்ள வரப்போகுது அப்படிங்கிற ஒரு செய்திகள் வருது. ஐரோப்பிய நாடுகள், வல்லரசு நாடுகள் எல்லாம் வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த பக்கம் ரஷ்யாவும் சீனாவும் கூட உள்ள வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, அவங்க மிரட்டுறாங்க அப்படிலாம் செய்திகள் வருது. இந்த சூழலை எப்படி பார்க்குறீங்க?
ஈரானை வந்து ஒரு நியூக்ளியர் டீலுக்கு அமெரிக்கா ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இது வந்து கடந்த 1.5 மாசமா நடந்துகிட்டு இருக்குது. 6 ரவுண்டு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. 6 ரவுண்டு பேச்சுவார்த்தையிலையும் கடைசியில் தோல்வியில் தான் முடிஞ்சிருக்கு. அமெரிக்கா சைடில் iran வந்து கையெழுத்து போட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ கையெழுத்து போட முடியாதுன்னு சொன்ன உடனே இஸ்ரேலை வச்சு அடிப்போம், அமெரிக்கா நேராக உள்ள வந்தா அது பெரிய போரா மாறிடும்.
ஏற்கனவே ஈராக்லேயும் ஆப்கானிஸ்தான்லையும் அவங்களுக்கு அனுபவம் இருக்குது.
ஆமா, அனுபவம் இருக்கு. செலவு வந்து கண்ணா பின்னான்னு ஆகும். கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு செலவுகள் இருக்கும். இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா படிப்பு மற்ற தொழில்நுட்பம்லாம் நல்லா வளர்ந்த பிறகு பார்த்தீங்கன்னா இராணுவத்தில் சேர்றதுக்கு உண்டான ஆட்கள் வந்து குறைஞ்சிக்கிட்டே வராங்க. இன்னும் சொல்லப்போனால் குஜராத்தில் வந்து யாருமே இராணுவத்துக்கே போகிறதே கிடையாது. ஏன்னா எல்லாம் பனியாக்கள், பணம் படைத்தவர்கள். பணம் படைத்தவன் நம்ம ஏன் இராணுவத்துக்கு போகணும்னு நினச்சிக்கிறது. பீகார், பஞ்சாப் போன்ற மாநிலங்களில் இருக்கிறவங்க தான் போகிறாங்க. இந்தியாவிலே இப்படி ஒரு சூழல் இருக்குன்னா அமெரிக்கா மாதிரி நாடுகளில் எப்படி சூழல் இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அங்கே எல்லா தொழில்நுட்பம் எல்லாமே வளர்ந்துருச்சு, இராணுவத்துக்கு ஆளே வராது. அப்போ நீங்கள் அளவுக்கு மீறி அதிகமான சம்பளத்தை கொடுத்தா தான் வருவான்.
அவ்வளோ சம்பளம் கொடுத்து அவ்வளோ ஆளுங்களை கொண்டு போய் இறக்குறதுன்றது பெரிய செலவு. அப்படி போகும்போது இன்னொரு சிக்கல் என்ன ஆகும், ரஷ்யா உள்ள வரும். இப்போ இந்த குழப்பங்கள்லாம் வரும்ன்றதுனால தான் இஸ்ரேலை ஏவி விடுறது. ஆனால் இஸ்ரேலுக்கு என்ன சிக்கல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்கள்ட்ட வந்து பங்கர் பாம்பிங்லாம் பண்ண முடியாது. பங்கர் பாம்ன்றது வந்து அந்த பாம்போட எடையை வந்து கிட்டத்தட்ட 3000 கிலோ இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 3000 கிலோ எடை கொண்ட பாம்பை வந்து 3200 கிலோ சம்திங் சொல்லுவாங்க. அதை கொண்டு போறதுக்குன்னு ஸ்பெஷல் ஃப்ளைட் வேணும். அந்த ஃப்ளைட் வந்து ரேடார்ல சிக்காம தாழ்வாக பறக்கக்கூடிய ஃப்ளைட்டா இருக்கணும். ரேடார்ல சிக்கிச்சுன்னா அடிச்சிருவாங்க. இந்த ரேடார் சிக்னா அடிப்பாங்கன்னு சொல்றதை வச்சுதான் இவங்க உருவாக்குன இந்த அயன் டோம்னு சொல்றது. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இது இந்த டெக்னாலஜி வந்து கிட்டத்தட்ட ஒரு 90களோட ஆரம்பத்துல தான் கண்டுபிடிக்கிறாங்க. ஹீட் சிக்னேச்சர் அப்படிம்பாங்க. ஹீட் சிக்னேச்சர்னா ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவு உஷ்ணம் இருக்கும், கரெக்டா? அப்ப இதுக்கு முன்னாடிலாம் எப்படி இருக்குன்னா, ஏவுகணையை அடிப்பாங்க. ஏவுகணை வரும்போது இந்த ஃப்ளைட் இப்படி போயிட்டு இருக்க ஃப்ளைட்டை கொஞ்சம் தாழ்வா பறந்துட்டான்னு வச்சுக்கோங்க, அது பாட்டு ஏவுகணை நேராக போய் முட்டி வேற எங்கேயா உளுந்து உடஞ்சிரும். இந்த ஹீட் சிக்னேச்சர் வந்ததுக்கப்புறம் என்ன ஆயிடுதுன்னா, டார்கெட் இதுதான் அப்படின்னு சொல்லி லாக் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணணும்னா, இதுல இருக்க சென்சார் வந்து அந்த குறிப்பிட்ட பறக்கக்கூடிய ஆப்ஜெக்ட், அது ஒரு ஏரோப்ளைனாக இருக்கலாம், இல்லை இன்னொரு ஏவுகணையா இருக்கலாம், எதா வேணா இருக்கலாம், அதோட ஹீட் என்னன்றதை நோட் பண்ணிக்கும். நோட் பண்ணா அதை வந்து ஹீட் சிக்னேச்சர் அப்படிம்பாங்க. அந்த ஹீட் சிக்னேச்சரை வச்சுக்கிட்டு இது எந்த பக்கம் திரும்பி போனாலும் அதுவும் பின்னாடியே திரும்பி போகும். முன்னாடி வந்து ஏவுகணையை ஏவுனீங்கன்னா நேரா போய் சொல்லலாம் டார்கெட்ல போய் அடிக்க தான் செய்யும். இந்த ஹீட் சிக்னேச்சர் வந்ததுக்கப்புறம் என்ன ஆகும்னா, இதுதான் ஹீட் டார்கெட்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டா இதோட ஹீட்டை வச்சுக்கிட்டு அது பின்னாடியே இது இப்படி போனா அப்படியே பின்னாடியே போகும். எங்க போனா
அதான் ஹாலிவுட் படத்துல பார்த்துருக்குறோம், துரத்திக்கிட்டே போவோம் பின்னாடியே.
எதுல பார்த்துருக்கோம்ல, அது மாதிரி அந்த ஹீட் சிக்னேச்சர் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த அயன் டோம்ன்ற டெக்னாலஜியை உருவாக்குறாங்க.
ஹாலிவுட் படங்கள் எல்லாம் நிறைய பார்த்து
ஸோ நீங்க இந்த ஹீட் சிக்னேச்சரை கேப்சர் பண்ணணும்னா ரேடாரோட விஷன்ல இருக்கணும். ரேடார் விஷனுக்கு கீழே போயிருச்சு அப்படின்னு சொன்னா அந்த ஃப்ளைட்டை கேப்சர் பண்ண முடியாது. அப்படி தாழ்வாகவும் பறக்கணும், 3000 கிலோ எடை கொண்ட ஒரு பாம்பை தூக்கிட்டு போகணுன்ற அளவுக்கு ரெண்டு டெக்னாலஜியும் இஸ்ரேல்கிட்ட கிடையாது. அதனால அங்க இருக்கிற அந்த நியூக்ளியர் சைட்ஸை ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா அதெல்லாம் பங்கர் ஸ்டைலில் கட்டப்பட்ட இடங்கள். சுமார் 50 அடிக்கு கீழே தான் வந்து அந்த தளமே இருக்கும். ஸோ இது சிக்கல். அந்த தொழில்நுட்பம் அமெரிக்காட்டையும் ரஷ்யாட்ட மட்டும்தான் இருக்கு. அப்போ இஸ்ரேல் அதை கொண்டு போய் போட்டாங்கன்னா அமெரிக்கா நேரடியாக சப்போர்ட்டுன்ற மாதிரி ஆயிடும். இப்போ எல்லாருக்குமே தெரியும் அமெரிக்கா தான் சப்போர்ட்டுன்னு
அமெரிக்கா தான் இஸ்ரேலையே வழி நடத்துது அப்படிங்கிற.
அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இல்ல, அமெரிக்கா இஸ்ரேலை சப்போர்ட் பண்ணுது, ஆனா அமெரிக்காவை வழி நடத்துறது இஸ்ரேல். இஸ்ரேல்னு சொல்லக்கூடாது, யூதர்கள்னு சொல்லணும். இந்த மாடர்ன் வேர்ல்டோட பொருளாதாரத்தை வந்து தங்களோட கண்ட்ரோல்ல எடுத்துட்டாங்க.
அதன் மூலமாக அமெரிக்காவோட எல்லா தலைகளையும் அவங்க கண்ட்ரோல்ல தான் வச்சிருக்காங்க. ஒன்றும் இல்லை, திடீர்னு போன வாட்டி பதவி முடிஞ்ச உடனே ட்ரம்ப் வந்து ஆஃபீஸில் ஏதோ ஃபைல்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லிலாம் வந்து ஒரு புரளி கிளம்பிச்சு பார்த்தீங்களா? இது மாதிரி பல விஷயங்கள் நடக்கும்.
இல்லை, இன்னொன்னு சொல்றாங்களே, இப்போ மத்திய கிழக்கு இஸ்லாமிய நாடுகள் பெட்ரோலிய வளம், அதை தன் கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறதுக்கு israel வந்து மிக முக்கியமான நாடாக அவங்களுக்கு இருக்குது.
உண்மை என்னன்னாங்க, முதல் உலக போருக்கு முன்னாடி இந்த இப்ப இவங்க சொல்றாங்கல்ல அரபு நாடுகள்னு, அது எல்லாமே ஒரே நாடா இருந்தது. அப்ப அதுக்கு பேர் வந்து ஒட்டாமன் சுல்தானேட்டுன்னு பேர். அந்த ஒட்டாமன் சுல்தானேட்டை அடிச்சு காலி பண்ணி நாசம் பண்ணதுக்கு முக்கிய காரணம் யாருன்னா இங்கிலாந்துக்காரன் தான். இங்கிலாந்துக்காரன் தான் என்ன பண்றான்னா அங்க வந்து இந்த அரபு போராளி குழுக்களை உருவாக்குறான். உருவாக்கி என்ன ஆமா, அது வந்து சவுதி அரேபியால வஹாபிஸ், மற்ற இடங்கள்ல இஸ்லாமிய குழுக்களாவே உருவாக்கி என்ன சொல்றான், இந்த ஒட்டாமன் எம்பையர்னு சொல்லிட்டு அவன் வந்து உங்களை ஆட்சி பண்றான், நீ ஏன் அவன்கிட்ட அடிமையா இருக்க, நான் உனக்கு சுதந்திர நாடா மாத்தி தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு கடற்படை தளபதி ஒருத்தன், நிக்கோலஸ் லாரன்ஸ்ன்னு பேரு, அவன் தான் இதுக்கு பெரிய வேலை செஞ்சு அதுக்கு அவனோட வாழ்க்கை வரலாறை வச்சு லாரன்ஸ் ஆஃப் அரேபியான்னு ஒரு படமே எடுத்திருக்காங்க.
வஹாபி குழுக்கள்.
இந்த அரபு நாடுகளை எப்படி உருவாக்குனாங்க முதல் உலக போர் முடியும் போது அப்படின்னு அது ஒரு படம். அதுக்கு முன்னாடி அது மாதிரி இது மாதிரி குட்டி குட்டி நாடெல்லாம் கிடையாது, எல்லாம் சேர்ந்து ஒரே நாடா இருந்தது.
ஆமா, அது வடக்கு ஆப்பிரிக்கா, இந்த பக்கம் இது அரபு நாடுகள், iran, ஈராக்கு,
எல்லாமே சேர்ந்து ஒரே கண்ட்ரோல்ல இருந்த இடம் அது.
ஆமா,
1560கள்ல பாத்தீங்கன்னா உலகின் மூன்று பெரிய பணக்கார சாம்ராஜ்யம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒட்டாமன் சுல்தானேட், பாரசீக சுல்தானேட், மொகல் சுல்தானேட், முகலாய மன்னர்கள். இதுல ஒட்டாமன் சுல்தானேட்டோட ஆண்டு, ஆமா, ஒட்டாமன் சுல்தானேட்டோட ஆண்டு வருமானம் எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா 40 லட்சம் வெள்ளி காசுகள்.
மூணு இஸ்லாமியர்களுடைய கட்டுப்பாட்டுல.
பாரசீக சுல்தானேட் அவங்களோட ஆண்டு வருமானம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 49 லட்சம் வெள்ளி காசுகள். நம்பர் 1 யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அக்பர் தான் நம்பர் 1. 1,20,000 வெள்ளி காசுகள் ஒரு ஆண்டு வருமானம். அப்பெல்லாம் வந்து அந்த 1500கள்லாம் வந்து இங்கிலாந்து வந்து ஒண்ணுமே கிடையாது.
இங்கிலாந்து அப்பதான் தாய்மொழியில கல்வி வேணும்.
இல்ல, அது வந்து 10ஆம் நூற்றாண்டுலேயே வந்துருச்சு. ஆனாலும் ரொம்ப வீக்கா இருக்கிறாங்க. அப்ப ஸ்பெயின் தான் வந்து பவர்ஃபுல்லான நாடு.
போர்ச்சுகல், ஸ்பெயின்.
ஆமா, போர்ச்சுகலும் ஸ்பெயின் தான் பவர்ஃபுல்லான நாடு. அதுக்கப்புறம் அவங்க ஊர்ல ஒரு கடல் கொள்ளைக்காரன் வந்தான், அதுக்கப்புறம் அவங்க டெவலப் ஆயிட்டாங்க. அது ஒரு தனி கதைன்னு வச்சுக்கிங்களேன். பிரான்சிஸ் ட்ரேக்குன்னு பேரு, வில்லியம் பிரான்சிஸ் ட்ரேக்குன்றது தான் அவனோட ஃபுல் பேரு. அவன் தான் கடற்கொள்ளையானா வந்து அவன் எங்கேயோ தங்கத்தை ஒளிச்சு வச்சிருக்கான்னு சொல்லி தான் கரீபியன் பைரேட்ஸ்னு இவங்க படம் எடுத்துட்டு இருக்காங்க. சரி, அதுக்குள்ளெல்லாம் போனால் அது வேற ஒரு பெரிய வரலாறுக்கு போயிடும். இப்போ அமெரிக்கா வந்து நேரடியாக வந்தால் சிக்கல்ன்றது ஒரு புறம் இருந்தாலும் இந்த அயன்டோம் இருக்கிற வரை இவங்களுக்கு ஒரு வசதி இருந்தது. இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, ஹீட் சிக்னேச்சரோட ஒரு ஏவுகணையை ஏவ முடியும்னு, இதை வந்து கம்ப்யூட்டரைஸ் பண்ணாங்க.
கம்ப்யூட்டரைஸ் பண்றதுனா எப்படின்னா, அந்த ரேடார் சிஸ்டத்தையும் ஒரு கம்ப்யூட்டர் சிஸ்டத்தையும் ஒருங்கிணைச்சு சந்தேகத்திற்கு இடமாக ஏதாவது ஒரு வருது அப்படின்னு சொன்னா இந்த சாஃப்ட்வேர் என்ன பண்ணும், அதோட ஹீட் சிக்னேச்சரை லாக் பண்ணி ஏவுகணையா அனுப்பிச்சிடும்.
பொருள் உள்ள வருது
ஸோ அது வானத்திலேயே போய் அது எவ்வளோ தூரம் போயிட்டு இருந்தாலும் பின்னாடியே துரத்தி போய் அதை அடிச்சு காலி பண்ணி விட்டுரும். ஸோ ஒரு 4-5 மாதங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஈரான் ஒரு முறை தாக்குதல் நடத்த முயற்சி செஞ்சப்போ 98% ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஏவுகணைகள் எதுவுமே உள்ள போக முடியல. அதுக்கப்புறம் அடுத்த ஒரு 3-4 மாசத்துல உட்காந்து ரிசர்ச் பண்ணி அந்த ஹீட் சிக்னேச்சரை காலி பண்றாங்க. எப்படின்னா, இப்போ ஒரு ஏவுகணை வருது, அது வந்து காட்டும் 36.3 டிகிரி சென்டிகிரேட் அப்படின்னு காட்டுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த 36.3 டிகிரி சென்டிகிரேட இருக்கிற பொருள் எங்க இருக்குன்னு பார்த்தா அது பாட்டுக்கு போகும். இப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த சிஸ்டத்துல கொஞ்சம் அட்வான்ஸ்மெண்ட் பண்ணி அந்த பறக்கிற ஏவுகணையோட ஹீட் இருக்குல்ல, அது எவ்ரி 5 மினிட்ஸ் மாறிக்கிட்டே இருக்கிற மாதிரி மாத்திட்டாங்க. இது லாக் பண்ணும்போது 36.6ன்னு லாக் பண்ணியிருக்கோம். ஏவுகணை கிளம்பும் போது அது 40 டிகிரின்னு மாறிடும். அப்ப அது 36 டிகிரி எங்க இருக்குன்னு தேடி அது அப்படியே சுத்தி அலைஞ்சு எங்கேயோ காட்டுக்குள்ள போய் எங்கேயோ கீழே விழுந்துரும். இப்படி குழப்பினதுல இந்த முறை இவங்க தாக்குனதுல சுமார் 97% சக்சஸ். போன தடவை 2% சக்சஸ், இந்த முறை 97% சக்சஸ்.
ஆனா அவங்க தரப்புல சொல்றாங்க பாதிக்கு பாதி நாங்க வந்து காலி பண்ணிட்டோம் அப்படின்னு israel சொல்றாங்க.
சொல்லிக்க வேண்டியது என்ன, அதான் ஊர் பூரா கதறாங்களே. அமெரிக்கா வருவான்ற தைரியத்துல அடிக்க சொன்னான்னா அடிச்சிட்டான். அமெரிக்கா இப்ப வரமாட்டான்.
2 வாரம் டைம் வேணும்னு.
ஆமா, இப்ப வரமாட்டான். இப்போ கத்தார், சவுதி அரேபியா போன்ற நாடுகள்லாம் பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடுறாங்க ஈரானை. ஈரான் என்ன சொல்றான், பேசலாம்ப்பா பேசலாம், ஒன்றும் அவசரம் இல்லை, அவன் அடிச்சான்ல நாங்க திருப்பி அடிச்சிட்டு இருக்கோம், அடிச்சு முடிச்சுட்டு அப்புறமா வரேன், அப்புறம் பேசிக்கலாம்.
ஆனா இன்னொன்னு சொல்றாங்கல்ல, இப்ப நீங்க தாக்குதல் நடந்துட்டு இருக்கும்போது பேச முடியாது, நிறுத்தின பிறகு பேசலாம் அப்படின்றாங்களே.
அதுதான் அவர் சொல்றாரு, அடிச்சு முடிச்சுட்டு வந்து வரேன்ப்பா அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்றான். என்னன்னா israel வந்து கொஞ்சம் அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டாங்க ஈரானை. அது ஏதோ ஒரு மதவாத நாடுப்பா, அவனுங்கள்ட்ட என்னத்த பெருசா இருந்துட போகுது அப்படின்னு. ஆனா உண்மையில் சொல்ல போனா உலகத்தோட பெஸ்ட் ஹேக்கர்ஸ் எங்க இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்பர் 1 iran கிடையாது, number 1 Pakistan, number 2 Iran. Computers computer நெட்ஒர்க்கை hack பண்றதுல நம்பர் 2ல இருக்கிறது iran, நம்பர் 1 பாகிஸ்தான். அப்போ இது வந்து நம்ம பகை நாடு பத்தியா இவன் பாரு கருசட்டை போட்டு ஆன்டி இந்தியன் நம்ம ஊரு ப்ரோக்ராமர் எல்லாம் மட்டமா சொல்றான் அப்படின்னு. உண்மை என்னவோ அதை தான் சொல்ல முடியும். பாகிஸ்தான்காரன் நம்பர் 1.
மணி ஹேஸ்ட்லயே அதை தானே காட்டுறாங்க.
ஆமா, மணி ஹேஸ்ட்லேயே அதை காட்டுறாங்க, கரெக்ட். ஸோ இப்படி இருக்கும்போது இங்கே iran வந்து சிஸ்டத்தை ஹேக் பண்ணிட்டாங்க அப்படின்றாங்க. இவங்க ஆக்சுவலாக ஹேக் பண்ணது சிஸ்டத்தை கிடையாது, ஹீட் சிக்னேச்சரை குழப்பிட்டாங்க. ஹீட் சிக்னேச்சரை ஒன்று தான் அது பேஸ் வச்சு போகுது. அந்த பேஸே காலின்னா அதுக்கப்புறம் அயன்டோம் என்ன ஆகும், ஈன்னு பல்ல இழிக்கும். எல்லா பக்கமும் பில்டிங் எல்லாம் சேதங்கள். ஒரு போட்டோ பார்த்தேன், கிட்டத்தட்ட ஒரு 10 மாடி பில்டிங் போல இருக்கு. ஃபுல்லா ஒரு பாதிக்கு மேல தரமட்டமா இடிஞ்சு விழுந்து கிடக்குது. கேட்டா அதுல 8 பேர் தான் செத்தாங்க அப்படின்னு israel சொல்லுது.
ஆனா அவங்க அந்த சத்தம் வந்த உடனேயே எல்லாருமே வந்து அந்த இதுக்கு போயிடுறாங்க, எல்லாம் பங்கர்ஸ் வச்சிருக்கிறாங்க இவங்களும் தங்குறதுக்கு, அங்க பங்கர்ஸ்குள்ள போயிடுறாங்க அப்படிலாம் சொல்றாங்களே.
ஆமாங்க, அந்த சைரனே எப்போ வரும்?
எல்லையை உள்ள வரும்போது அவங்க கண்டுபிடிச்சிருது.
அயன்டோம் லாக் பண்ணும்போது தான்.
ஆமா,
லாக் பண்ணியாச்சுன்னா தான் சவுண்டு வரும். இங்கதான் லாக்கே ஆகலையே, ஹீட்டு தான் மாறிக்கிட்டே இருக்குது, லாக் ஆகலையே. லாக் ஆனால சைரன் வரும். அதுவும் போகுங்க, ஒரு 10 மாடி பில்டிங்ல இருக்கிற அவ்வளோ பேரும் பங்கரை தேடி ஓடணும்னா எவ்வளோ டைம் ஆகும், எவ்வளோ கலைபுரம் ஆகும். இல்லை அந்த அவங்க செத்து போயிட்டாங்கன்றதுல.
இல்ல அதையும் பாக்குறோம்ல. இப்ப அவங்க பாலைவனத்துக்குள்ள ஏகப்பட்ட பேர் மூட்டை முடிச்சுகளோட தூக்கிட்டு போறதை பாக்குறோம். கடற்கரை ஓரமா வந்து குவிஞ்சு கிடக்குறாங்க, படகுகளை பிடிச்சிட்டு சைப்ரஸ் பணக்காரங்களாம் சைப்ரஸ் தீவுக்கு ஓடுறாங்கன்னு சொல்றாங்க. இதெல்லாம் முதல் முறையா பாக்குறோம். 48க்கு பிறகு யூதர்கள் அல்லது இஸ்ரேலியர்கள் வந்து இப்படி மூட்டை முடிச்சுகளோட ஓடுறதை பாக்குறோம்.
அதாவது 45கள்ல ஒரு பரிதாபமான ஒரு பிம்பம் அவர்கள் மீது இருந்தது. என்னதான் இருந்தாலும் பாவம் இப்படி கொண்டிருக்க கூடாதுடா அப்படின்ற அந்த ஒரு பரிதாபம் இருந்தது.
60 லட்சம் பேரை கொண்டுட்டாங்களே.
ஒரு இனம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவே இப்படி கொன்னுட்டாங்களே அப்படின்னு அந்த பரிதாப உணர்ச்சிலாம் இருந்தது. அந்த பரிதாப உணர்ச்சிலாம் 75க்கு மேல போயிடுச்சு. 75க்கு மேல என்ன ஆயிடுச்சு, israel வந்து இன்னொரு நாசி கூட்டம் அப்படின்னு தான் தங்களை நிறுவ விரும்புறாங்க. இது எப்படி ஆயிடுச்சுன்னா, ஃபர்ஸ்ட் இயர் பசங்களை காலேஜில் கூப்பிட்டு ரேகிங் பண்ணுவாங்க. ஐயோ பாவமா இருக்கும். அந்த பையனே பார்த்தா செகண்ட் இயர்ல அவன் ரேகிங் பண்ணிட்டு இருப்பான். இப்போ அந்த மாதிரி ஆயிப்போச்சு. நீ இனப்படுகொலைக்கு ஆளானேன்னு உன் மேல பரிதாபப்பட்டா அதே இனப்படுகொலையை நீயும் செய்வ அப்படின்னு சொன்னா அப்புறம் எப்படி உன் மேல பரிதாபம் வரும்? நேர்மையா பார்க்கணும்னா ஒரு இனப்படுகொலையில இருந்து உன்னை காப்பாற்றணும்னு சொல்லி தான் உனக்கு ஒரு ஓரமா இடம் தரோன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, அது கொடுத்ததே சட்டப்படி தப்பு. ஏன்னா ஐன்ஸ்டீன் இதை சொல்றாருங்க, israelனு தனி நாடு உருவாக்கும் போது ஐன்ஸ்டீனை தான் முதல் பிரசிடென்டா வரணும்னு கூப்பிடுறாங்க. ஏன்னா 1920ல அவர் தான் உலகத்தோட சூப்பர் ஸ்டார் விஞ்ஞான உலகத்துல. அவர் நம்ம யூதராச்சே அப்படின்னு சொல்லி அவர் தான் கூப்பிடுறாங்க. அவர் டீட்டெயிலா ஒரு லெட்டரே போடுறாரு, யூதர்களுக்கு தனி நாடு கிடையாது, அப்படி இன்னொரு நாட்டோட இடத்த பிடுங்கி அதை israelனு பேர் வைக்கிறது அயோக்கியத்தனம், அதுக்கு நான் வரமாட்டேன், அப்படி பண்ணீங்கன்னா ஒரு காலத்தில் நீங்களே இந்த நாசி கூட்டத்தை போல கொடூரமானவர்களாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு, அதனால நான் வரமாட்டேன், இதுக்கு நான் சம்மதம் இல்லை, சம்மதிக்க மாட்டேன்னு அவர் போட்ட லெட்டர் இருக்கு. அதுக்கப்புறம் தான் பென்குரியன் கொண்டாந்து பிரசிடென்ட் ஆக்குறாங்க. ஏன்னா உலக அளவில் ஐன்ஸ்டீன் தான் எங்க ஃபர்ஸ்ட் பிரசிடென்ட்னு சொல்லிடலான்னு இவனுங்க ட்ரை பண்ணாங்க. அவர் முடியாதுன்ட்டார்.
அவர் தான் அந்த அணுகுண்டு தயாரிச்சவர் இல்லையா?
இல்ல அவர் வந்து அணுகுண்டுக்கான கான்செப்டை தயாரிச்சவர். அணுகுண்டுனா வேற ஒன்றும் கிடையாதுங்க. E = MC ஸ்கொயர்ன்றாங்கல்ல, MC ஸ்கொயர்னா வேற ஒன்றும் இல்லை, எம்னா மாசு. அதாவது ஒன்றும் இல்லை, நீங்க 50 கிராம் யுரேனியம்னு வச்சுக்கிங்க.
அதை அணுசக்தியை மாதிரி மாற்றி உடச்சி செதறடிச்சிங்கன்னா எவ்வளோ ஹீட் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 50 கிராம் இன்டூ சி ஸ்கொயர் போட்டுக்கணும். சி ஸ்கொயர்னா என்னதுன்னா ஒளியின் வேகத்தை 2 மடங்கு, அதாவது 3 into 10 to the power 8 metre per second square per second. அதாவது 3 போட்டு 8 சைபர் போட்டால் என்ன நம்பர் வருமோ அந்த அத்தனை மீட்டர் தூரம் ஒரு நொடியில போயிடும். சரியா? அதை ரெண்டா மல்டிப்ளை பண்ணீங்கன்னா 9 போட்டு 16 சைபர் போடணும். போட்டு இந்த 50ஆல பெருக்குனீங்கன்னா எவ்வளோ ஹீட் வருமோ அவ்வளோ பெரிய ஹீட் வரும் அப்படின்னு அவர் கண்டுபிடிச்சு கொடுத்தாரு. அதான் E equal to MC square. அதை தான் வச்சு இவங்க ஆட்டம் பாம் செஞ்சது. 3 பாம் செஞ்சு ஒன்றை டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. அப்புறம் ரெண்டாக கொண்டு போய் ஹிரோஷிமாவில் ஒன்று, நாகசாகியில் ஒன்று போட்டாங்க. முடிஞ்சு போச்சு. லிட்டில் பாய் ஃபேட் மேன். முதல்ல போட்டது லிட்டில் பாய், ரெண்டாவது போட்டது ஃபேட் மேன். உண்மை என்னன்னா அந்த அணு ஆயுதத்தை தயாரிச்சிருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எங்க ஹிட்லர் தயாரிச்சிருவானோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இவங்க அவசரமா முன்னாடி செஞ்சுட்டாங்க. ஹிட்லர் செய்தாரா இல்லையான்லாம் நமக்கு தெரியாது. செஞ்சாரு அப்படின்னு
இல்லை, அவங்க அதுக்கான ப்ராசஸில் இருந்தாங்கன்னு தானே சொல்றாங்க.
இல்ல, ப்ராசஸ்ல இருந்த மட்டும் இல்லை, டெஸ்டே பண்ணாங்கன்னு சொல்லி ஒரு சிலர் சொல்றாங்க. அது எவ்வளவு தூரம் உண்மைன்னு தெரியாது. ஒரு காலியா இருந்த ஒரு நகரத்துல கொண்டு போய் ஒரு ஆட்டம் பாம்பை போட்டாங்க, அதுல ஒரு யானை மட்டும் தப்பிச்சிருச்சு, மற்ற எல்லா உயிரினமும் அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஜெர்மன்ல ஏது யானைன்னு எனக்கும் தெரியல. அப்படி ஒரு செய்தி உலாவுது. ஸோ கண்டுபிடிச்சாங்களா இல்லையான்றது ஒரு பக்கம். இப்ப என்ன பிரச்சனை, ஈரான் அணு சோதனை செய்யக்கூடாது, அது முக்கிய பிரச்சனை கிடையாது. ஈரானை எப்படியாவது தான் வசம் கொண்டு வரணும் அப்படின்றது அமெரிக்காவோட நோக்கம். ஈராக்ல கெமிக்கல் வெப்பன் இருக்குன்னு சொன்னான், ஒரு வெப்பன் கூட கிடைக்கல. கடைசியில் சதாம் ஹுசேனை போட்டு தள்ளினது மட்டும்தான் மிச்சம்.
அது மட்டும் இல்லாமல் எத்தனை லட்சம் பேர் செத்தாங்க.
இல்லை, ஈராக் வந்து இப்போ சீன்லேயே இல்லாத அளவுக்கு போயிடுச்சு. ஈராக் வந்து ஒரு காலத்துல அவ்வளோ பெரிய பவர்ஃபுல் கண்ட்ரியா இருந்தது. இப்போ ஒண்ணுமே எங்க இருக்குன்னே தெரியாத மாதிரி போயிடுச்சு இல்ல. இப்போ அதே மாதிரி ஈரான் ஆக்கணும்னு ட்ரை பண்றாங்க. மற்ற எல்லாரும் குட்டி குட்டி நாடு தானே. கத்தார் இந்த பக்கம் குட்டியா, இந்த பக்கம் சவுதி, அந்த பக்கம் துபாய், இந்த பக்கம் ஷார்ஜா. அவங்கெல்லாம் வந்து அரபு நாடுகள்னு சொல்லிக்கிறதுக்கே இது கிடையாது.
அவங்க அணு ஆயுதம் தயாரிச்சிட்டாங்கன்னா கிட்டத்தட்ட அது கிளைமேக்ஸ். அதுக்கப்புறம் அவங்க மேலே யாரும் கை வைக்க மாட்டாங்க.
கிளைமாக்ஸ் இல்லை. இப்போ இருக்க ஈக்குவேஷன் மாறிடும். இப்போ இந்த அந்த மிட் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய ஈக்குவேஷன் மாறிடும். மிட் ஈஸ்ட்ல அங்கே இருந்து அமெரிக்கா திரும்ப திரும்ப வந்துகிட்டு இருக்க முடியாது. ஈரான் என்ன சொல்லுதோ அதுதான் மற்ற நாடுகள் கேட்டாகணுன்ற கண்டிஷனுக்கு வந்துடும். அப்போ மற்ற நாடுகள்லாம் கொஞ்சம் லிபரலாக மாறினதுக்கு அப்புறம் ஒரு ஃபண்டமெண்டலாக யோசிக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய நாடு பவர்ஃபுல்லாக மாறிடுச்சுன்னா என்ன ஆகும்? ஈக்குவேஷன்ஸ் டோட்டலாக மாறிடும். இப்போ துபாயெல்லாம் எடுத்தீங்கன்னா 96% வந்து வெளிநாட்டவர்கள் தான் இருக்காங்க.
ஒன்றும் இஸ்லாமிக் கல்ச்சர் அங்கே இல்லை,
இஸ்லாமிய கல்ச்சரை பற்றிலாம் அங்கெல்லாம் அங்கே ஃபுல் பாரு கீரு எல்லாமே வந்துருச்சு.
அப்படியே வெஸ்டர்ன் கண்ட்ரி ஒன்று அங்கே இருக்குதுங்கிற மாதிரி தான்.
ஆமாம், சவுதியிலையும் ஈரான்ல மட்டும்தான் சரக்கு கிடையாது. அது கூட என் நண்பர் ஒருத்தர் சொன்னாரு, சார் சவுதி அரேபியால சரக்கு தான் கிடையாது, ஆனால் கள்ள சாராயம் உண்டு சார், காய்ச்சறது பூரா பாகிஸ்தான்காரன் தான் காய்ச்சறான். ஸோ இது வந்து எந்த அளவுக்கு நம்புறதுன்னு எனக்கு தெரியாது, நான் போனதில்லை சவுதி.
ஓகே, இப்போ இதுல இன்னொன்று சொல்றாங்க, இப்போ ஈரானை முடித்து விட்டு பாகிஸ்தான் தான் அடுத்த டார்கெட்டு அப்படின்னு ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொன்னாங்க. முதல் தாக்குதலை தொடங்கணும்னு சொன்னாங்க. ஏன்னா அங்கே அணு ஆயுதம் வச்சிருக்கிறான் அவன், அதனால ஃபர்ஸ்ட் ப்ராசஸ்ல இருக்கிற இவனை காலி பண்ணிட்டு நாங்கள் அணு ஆயுதம் வச்சிருக்கிற அவனை காலி பண்ணோம்.
அணு ஆயுதம் வச்சிருக்கிற நாடுகள் மீது எந்த நாடும் போர் தொடுக்காது. ரொம்ப சிம்பிள் லாஜிக் வச்சுங்க. எல்லா நாடும் எனக்கு அணு ஆயுதம் வேணும்னு ஆசைப்படுறதுக்கு முக்கிய காரணமே என்னன்னா, நீங்க அணு ஆயுதம் வச்சிருக்கீங்கன்னா வேற நாடு இவங்க மேல போர் தொடுக்காது. நட்டு வாக்குல டபக்குன்னு பட்டன் அமுக்கிட்டானா முடிஞ்சு போச்சு, சோலி முடிஞ்சது.
வடகொரியாவை பார்த்து பயப்படுறாங்களே,
அவன் எவ்வளவு சின்னது எதுக்குன்னா வேற ஒண்ணும் கிடையாது. நட்டு வாக்குல டக்குன்னு 2 ரவுண்டு எக்ஸ்ட்ரா சரக்க போட்டுவிட்டு அப்படியா சொல்றான், அமுக்குடா பாப்பா பாத்துக்கலாம் அமுக்கிட்டான்னு வச்சுக்கிங்க, மொத்தமா முடிஞ்சு போயிடும், சோலி முடிஞ்சுது. அதனால அணு ஆயுதம் வச்சிருக்கிற நாட்டை அது எவ்வளவு சின்ன நாடா இருந்தாலும் பாம் பாம் தானே.
அதுக்கு தெரியாதுல்ல சின்னதா பெருசா.
நான் சின்ன ஆள் கையில இருந்து வரேன்னா பெரிய ஆள் கையில இருந்து வரேன்னு அந்த காலத்துல இது மாதிரி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஊருக்குள்ள பெரிய தாதா ஒருத்தன் இருப்பான். அவனை பார்த்தா கடைசியில பாத்தீங்கன்னா ஒரு 15 வயசு பையன் போய் போட்டான் அப்படின்னு. சைக்கிள்ல போயிட்டு இருந்தான், வழி கேட்டான், அவர் சைக்கிள்ல நிப்பாட்டி வழி சொல்லிட்டு இருந்தான், சரக்குன்னு குத்திட்டு போயிட்டான் அப்படின்னு. தாதாவா இருந்தாலும் சின்ன பையன் குத்துனாலும் கத்தி உள்ள உள்ள போகத்தானே செய்யும். ஆட்டம் பாம்பு வச்சிருக்கிற நாடு அது சின்ன நாடா பெரிய நாடான்றது பிரச்சனை கிடையாது. ஆட்டம் பாம்பு வச்சிருக்காங்கன்றதுதான் பிரச்சனை. அது அப்படி இருந்ததுனாலே போக மாட்டாங்க. நியூக்ளியர் பாம்பு வச்சிருக்கக்கூடிய எந்த நாடு மீதும் வேறு எந்த நாடும் போர் தொடுக்காது.
இப்போ இந்த போர் எப்போ முடிவுக்கு வரும், அது என்ன மாதிரி தெரியுது உங்களுக்கு?
ரெண்டு விஷயம் இருக்கு. அமெரிக்கா வந்து நான் உள்ள வருவேன் அப்படின்னு சொல்ல அப்படி போட்டு பார்த்தாங்க. ரஷ்யா ஒன்று நீ வருவேன்னா நானும் வருவேன்ப்பா அப்படின்னு அவரு பதிலுக்கு உடனே சொல்லிட்டாரு.
சீனாலாம் வந்து ஏவுகணைகள் சப்ளை பண்றாங்க ரயில் அப்படிலாம் வந்து புகார் வருது.
அது சப்ளை பண்ணுவாங்க. ரஷ்யா வந்து நீ வந்தனா நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப அப்படின்னாலே அது சிக்கல் தான். ஏன்னா செலவுகள் வந்து மில்லியன் கிடையாது, பில்லியன் கிடையாது, ட்ரில்லியன் டாலர்கள்ல செலவாகும். பல ட்ரில்லியன் டாலர்னா அவ்வளவுதான், அமெரிக்கா பொருளாதாரமே காலி ஆயிடும். அதாவது இரண்டாம் உலக யுத்தத்தில் ஏற்பட்ட சேதத்தை அமெரிக்கா இன்னைக்கு வர சரி செய்யல. 45ல நடந்த போருக்கு 20 ஆண்டுகள் கழிச்சு ஒரு பெரிய விஷயம் நடக்குது. அதை வந்து 1965 the great depression அப்படிம்பாங்க. எக்கானமி டோட்டலாக அப்படியே படுத்துருச்சு. அதுக்கப்புறம் தான் அமெரிக்காவில் சாலைகள் போடுவோம், அதை போடுவோம், எதாவது பண்ணுவோம், நாட்டோட பணத்தை எடுத்து செலவு பண்ணுவோம் அப்படின்னு அதுக்கப்புறம் செலவு பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படி செலவு பண்ணியும் இன்னைக்கும் அந்த கிரேட் டிப்ரெஷனோட இம்பேக்ட் வந்து இன்னும் போகலாம் இல்லை. அப்படி இருக்கும்போது ரஷ்யா கூட நேரடியான போர்ன்ற அளவுக்குலாம் அமெரிக்கா இறங்க மாட்டாங்க. இறங்குனா அமெரிக்கா வந்து அப்புறம் காணாம போயிடும்.
சீனாவும் உள்ள வந்துட்டாங்கன்னா அது இன்னும் வேற ஒன்னா மாறிடும்.
இல்லை, எந்த நாடுகள்லாம் சண்டைக்கு உள்ள போதோ எல்லா நாடும் காணாம போயிடும். செலவு அந்த மாதிரி செலவுகள்ங்க.
நம்ம ஜி தான் புத்திசாலி, 4 நாள்ல போற முடிச்சுட்டு போய் பிரச்சாரத்தை பண்ணுங்க, தேர்தலை பாருங்க, தேசிய கொடி தூக்கிட்டு போங்கன்ட்டாரு.
அவ்வளவுதான். ஸோ அங்கேயும் அதே தான். ஜிக்கெல்லாம் பெரிய ஜி அவர் ட்ரம்ப், அதான் சண்டைக்கு வர மாட்டாரு. அதனால என்ன ஆகும்னா இன்னொரு ஒரு 4-5 நாள் ஈரான் போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துவான். யாரா இருந்தாலும் போர் என்பது வீணான அப்பாவிகளின் மரணத்தில் தான் போய் முடியும். இது மட தலைவர், எங்க தலைவர்கள் செய்த தப்புக்கு எங்களை தண்டிக்காதீங்கன்னு பொதுமக்கள் வந்து கதறாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னொரு 3-4 நாள் போட்டு நல்லா சாத்திட்டு அதுக்கப்புறமா கத்தாரை ஆமா தெளிய வச்சு தெளிய வச்சு அடிச்சுட்டு கத்தாரை கூப்பிட்டு சரி ஏதோ பேசணும்னு சொன்னிய கூப்பிட்டு வா பேசலான்னு பேசி முடிச்சிருவாங்க.
தெளிய வச்சு தெளிய வச்சு அடிச்சுட்டு சரிவா பேசலாம், சரி ரைட்டு.
ஏன்னா அமெரிக்கா வந்து வேற ஏதோ ஒரு பிளான்ல இருக்குன்னு சொல்றாங்க. பழைய ஷா ஃபேமிலியில உள்ள ஆளுங்க யாரையோ எல்லாம் செட் பண்ணி வச்சிருக்காங்களாம்.
ஆட்சியை கவிழ்த்துட்டு ஒன்று கொண்டு வரணுங்கிறது அவங்களுடைய பிளானாக இருந்தது.
ஆட்சியை கவுத்து இல்லை, கொமேனியை கொன்னுட்டு, அவர் கொமேனி தான் சுப்ரீம் லீடர். ஸோ அந்த சுப்ரீம் லீடரை போட்டு தள்ளிட்டோம்னா பழைய ஷா ஃபேமிலியை கொண்டாந்து மறுபடியும் மன்னராட்சியாக உட்கார வைக்கலாம் அப்படி இப்படின்னு எல்லாம் பிளான் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த மன்னர் வந்து அமெரிக்கா சொல்றதை கேட்குறவரா ஆயிடுவார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது எவ்வளோ தூரம் நடக்கும் அப்படின்றது தெரியாது. ஏன்னா கொமேனியை கொல்றதெல்லாம் வந்து அவ்வளோ சிம்பிளான வேலையெல்லாம் கிடையாது. அது அப்படிலாம் செஞ்சிடவும் முடியாது. ஏன்னா அவர் வந்து பல அடுக்கு பாதுகாப்புகளோட இருக்கக்கூடியவர். அதையும் தாண்டி அவர் வந்து கள போராளி. அவர் சும்மா அப்படியே ஒயிட் கலர் ஆடிக்கிட்டு நேராக வந்து சுப்ரீம் லீடர் ஆனவர்லாம் கிடையாது. பல போராட்டங்களுக்கு பிறகுதான் தலைவராக வந்திருக்கிறார். அவருக்கு எல்லாத்தையும் தாங்கிறதுக்கும் தெரியும். இன்கேஸ் அவர் இல்லைன்னா கூட அவருக்கு அடுத்தால யார் வரணுன்றது வரை எல்லாமே அவர் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் வச்சிருப்பார். ஸோ அதனால அதெல்லாம் வாய்ப்பு கிடையாது. ஒரு 4-5 நாட்களில் போர் நிறுத்தம் ஏற்பட வாய்ப்பு உண்டு.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரிலே மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.